ரோஷன், மாமா சொல்றேன்ல அழுக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இப்படி அழுதா எப்படி? அப்ப எப்படி போக முடியும் சொல்லு? இங்க பாருடி, தங்க குட்டில நீ, அழுகாதடி செல்லம். ம்? நான் போயிட்டு அத்தையை விட்டுட்டு உடனே வந்துருவேன் உன்னை கூட்டிட்டு போறதுக்கு, சரியா?
வேண்டும் மாமா, நானும் உங்க கூடி வரேன். என்னையும் கூட்டி போங்க. நானும் வரேன் மாமா, ப்ளீஸ் மாமா.
சரி சரி சரி, அழுகாத அழுகாத. ஆமா, இவ்ளோ அழுகுறான்ல, நான் அவனுக்கு கூட்டிட்டு போறேன், சரியா? நீ ரேஷ்மா அந்த நீ ரேஷ்மா கிட்ட சொல்லிடு. நான் சொன்ன எதுவும் சொல்ல மாட்டான் அவ. சரி அழுகாத ரோஷன், நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்றேன்ல.
சரி சும்மா இல்ல ரகு, ஏற்கனவே உனக்கு காய்ச்சல் வர மாதிரி இருக்கு. ஆமா, ஆஸ்பத்திரிக்கு வேற கூட்டிக்கிட்டு போகணும். இந்த லட்சத்துல நீ அங்க கூட்டிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோ, அங்கேயும் இருக்கணும்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் அங்க மருந்தும் குடிக்க மாட்டான், எதுவும் சாப்பிடவும் மாட்டான். அணுவை தான் படாத பாடுபடுத்துவான். இங்கேயாச்சும் நானும் அப்பத்தாவும் இருக்கோம், நாங்க ரெண்டு பேரும் பார்த்துப்போம் ரெண்டு பேரையும். அதுவும் இல்லாம ரேஷ்மாவும் வந்து வந்து அடிக்கடிக்கு பார்த்துப்பான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து. அங்க ரேஷ்மா வரவே மாட்டான், ஜீவன் மதிக்கவே மாட்டான். அதுக்காண்டி தான் சொல்றேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஏற்கனவே நேரமாச்சு. நீ அவங்கள கூட்டிக்கிட்டு போய் விட்டுட்டு வா போ. ஐயோ கடவுளே, போவாதீங்க போவாதீங்க. செலை குட்ட வார்த்தை. ஆச்சி ப்ளீஸ் ஆச்சி. ஆச்சும் இல்ல நோச்சும் இல்ல, அடி வாங்க போற பாரு. ஆமா, சிரிப்பு காமிச்சுக்கிட்டு இருக்கியால? இல்ல இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? யாரும் வீட்டுக்கு வந்து திரும்ப போக கூடாதுங்கிற, நீ ஏன் கிளம்பு பண்ணிக்கிட்டு? உங்க அம்மா மேலதான் இருக்கா, இப்ப கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ கம்பு எடுத்துட்டு வந்துருவான். ஆமா, சொல்றதை கேளு. ஐயோ குழந்தைதான் இவ்வளவு அழுகுதுலமா, கொடுத்து விடுங்க. நாங்கெல்லாம் குழந்தைய வளர்க்கவே இல்லையா என்ன? எல்லார் வீட்லயும் குழந்தை பெத்து வளர்த்து ஆளாக்கி ஏன் இப்ப எல்லாம் கல்யாண வயசுலதான் இருக்காளுங்க. நாங்க வளர்க்காத குழந்தையா? என்ன நீ சொல்றீங்க? ஆமா ஆமா கரெக்ட் தான். இதோ ஒரு மலை மாடு மாதிரி பின்னாடி நின்னுட்டு இருக்கேன். அந்த மலை மாடு ரெண்டு குழந்தைய பெத்து போட்டு மாமியார் கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கா. ஏன் அவங்க எல்லாம் பாத்துக்க செய்யலையா என்ன? இவ குழந்தை முக்காவாசி நேரம் என் வீட்டுலதான் வந்து கிடக்கும். அதெல்லாம் நாங்க பாத்துப்போமா, எங்க கூட அனுப்பி வைங்க. இல்ல அனுப்புறதுக்கு தயக்கமா இருக்கா? நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவனுக்கு கொஞ்சம் காய்ச்சலா வேற இருக்குல்ல, அதனாலதான், மத்தபடி எதுவும் இல்ல. அவ அம்மா வந்தாலும் விட மாட்டா. காய்ச்சலா இருக்க நேரத்துல வேற எங்கேயும் கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்லுவா. அதனாலதாம்மா, வேற எதுவும் இல்ல. நீங்க கிளம்புங்க. அவன் ஒரு 10 நிமிஷம் இப்படிதான் அழுதுட்டே இருப்பான், அதுக்கப்புறம் சரியாயிடுவான். அனு பாத்து போமா, சரியா? கரெக்டா சாப்பிடு. அங்க போயிட்டு அப்படியே படுத்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்காத. அம்மாக்கு கொஞ்சம் கூட மாட உதவி செய், என்ன?
இது என்ன புது கதையா இருக்கு? எல்லாருமே அம்மா வீட்ல இருந்து மாமியார் வீட்டுக்கு அனுப்பும் போது தான் சொல்லி விடுவாங்க, மாமியார் வீட்டுல போயிட்டு நல்லபடியா இருந்து வேலையெல்லாம் செய்யின்னு சொல்லிட்டு. இங்க என்னன்னா அப்படியே புதுசால இருக்கு.
அதுக்கு இல்லம்மா, அனுக்கு இங்க மோஸ்ட்லி அந்த வேலையும் இருக்காது. வேலைக்காரங்க இருக்காங்க, அவங்களே செஞ்சிருவாங்க. அதுவும் இல்லாம சமையல் வேலை எப்பமாச்சும் ஒரு லீவ் போட்டாதான் எங்களுக்கே இருக்கும். மத்தபடி நாங்களே இங்க சும்மா தான் இருப்போம். அவளுக்கு இங்க இருந்து இருந்து பழகிட்டா என்னன்னு தெரியல. அவங்க அம்மா தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, வந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் சொல்றேன், என் மருமவளை பத்தி யாரும் குறை சொல்லக்கூடாதுல்ல இனிமே. என்னதான் இருந்தாலும் அவ என் வீட்டு மருமவ. ஆமா.
ஓ அப்படி, சரி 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 சரி, கிளம்புவோம், நேரமாச்சு.
சரிம்மா, அப்ப நானும் கிளம்புறேன், சரிங்களா? போயிட்டு வரேன். ரேஷ்மா எங்க?
ரேஷ்மா ஆஸ்பத்திரியில இருந்து ஏதோ போன் வந்துச்சுன்னு சொன்னாயா? போன் பேச தாண்டி மேல போயிருக்கா. நீங்க கிளம்புங்க, நான் ரேஷ்மா கிட்ட சொல்லிக்கிறேன், பிரச்சனை இல்ல. ஆமா, ரேஷ்மா வந்தா நாங்க சொல்லிக்கிறோம்.
என்ன பாட்டி, நான் வந்து ஏதோ சொல்றேன்னு இருக்கேன், என்ன என்ன பத்தி பேசுறீங்க?
அச்சோ, அம்மா வர வந்துட்டாங்க.
அது ஒண்ணும் இல்லடி, ராகு கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதான் உனக்கு கேட்டான் எங்கன்னு சொல்லிட்டு, அவன் மேல இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாமா. நீ வந்ததுக்கு அப்புறம் நாங்க சொல்லிக்கிறோம், நீங்க போங்க நேரமாச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதான்.
டேய், சின்னமாடா கிளம்பாம இருக்கீங்க நீங்க?
சின்ன ரேஷ்மா, உன் தம்பி நீ என்ன நினைச்சிட்ட? உன்கிட்ட சொல்லாம உன் தம்பி எங்கேயாச்சும் வெளியே போயிருக்கானா என்ன சொல்லு? அக்கா மேல அவ்வளவு பாசம் பத்துக்கோ எனக்கு. அக்கா கிட்ட சொல்லாம என் கால் வெளியே கூட எடுத்து வைக்காது.
அம்மா!
சின்ன ரேஷ்மா என்னாச்சு?
சில்ல பாட்டி, என் தம்பி சொன்ன வார்த்தை கேட்டு எனக்கு நெஞ்சு வலியே வந்துட்டு. அதான்.
இவளுக்கு வேற வேலையே இல்ல. ஆமா, என் பையன் எதனா சொல்றதே வேலை.
ஆமா, உன் பையனை எதனா சொல்றது எனக்கு வேலை. இவ்வளவு நேரம் என்னென்ன உருட்டு விட்டுட்டு இருக்கான். என்கிட்ட சொல்லாம வெளியவே போக மாட்டானா, கால் கூட எடுத்து வைக்க மாட்டானா. போன் பண்ணா கூட எடுக்க மாட்டான் பரதேசி நாயி. இவன் என்கிட்ட எப்படி எல்லாம் புழுவிக்கிட்டு இருக்கான் பாரு.
சரி சரி விடுங்க.
இன்னும் ஏன் ரகு கிளம்பாம இருக்க? நேரமாச்சுல்ல.
சின்னது கிளம்பாம இருக்கியா? என்ன இத்தனை கேள்வி கேக்குறியே நீ? ஒருத்தனை பெத்து வச்சிருக்கியா, அவனை எதனா கேள்வி கேக்குறிய நீ?
ரோஷன், ரோஷன், ஏன் அழுகுறீங்க நீங்க?
அம்மா, மாமா கூட போகணும்.
அடி வாங்குவேன் என்கிட்ட. ஆமா, சிவனுக்காடா இவ்வளவு நேரம் உட்காந்துகிட்டு இருந்தீங்க? ஷோ போடா, நான் பாத்துக்கிறேன் அவனை.
அம்மா ப்ளீஸ் வா.
அடி வாங்குவ ரோஷன், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
மாமா.
இங்க பாரு, அவன் உன்னை ஐஸ் வைக்கிறான், நீ நம்பாத. மாமா மாமான்னு சொல்லி நல்லா உன்னை ஏமாத்துவாராகோ. அவன்கிட்ட பேசாம அப்படியே கிளம்பிடு, அதான் உனக்கு நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோ, மாமா மாமான்னு சொல்லிட்டு பின்னாடியே வருவான், பாத்துக்கோ.
நீங்க வண்டியில உட்காந்துட்டு இருங்க, அது வந்துடுறேன் நானு.
சரிப்பா தம்பி. நாங்க கிளம்புறோமா, போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம்மா நாங்க எல்லாரும்.
ரோஷன் பாய்.
போயிட்டு வரோம்மா, போயிட்டு வரோம்மா.
ரோஷன் இங்க பாரு, நான் வரும்போது உனக்கு சாக்லேட்டும் அதுக்கப்புறம் மேல பறக்கிற சொய் சொய் ஏரோப்ளேன் கேட்டல மாமா, அது வரும்போது உனக்கு வாங்கிட்டு வரேன். இப்படி நீ அழுதுட்டே இருந்தா எப்படி ரோஷன்? நான் கூட்டிட்டு போறேனே ரேஷ்மா, ரொம்ப கஷ்டமா இருக்குடி, அவனை விட்டுட்டு போகணும்னு தோணல.
அவன் அழுதுகிட்டே தான் இருப்பான், நீ நிக்க நிக்க. அவனை நான் சமாதானப்படுத்திக்கிறேன், நீ போ, சரியா?
சரி, நான் கிளம்புறோம். சொல்ல மறந்துட்டேனே, ஏதோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து பிரச்சனைன்னு சொல்லி போன் பண்ணாங்கன்னு அம்மா சொன்னாங்க, என்னாச்சு?
பிரச்சனை எல்லாம் இல்ல ரகு, நார்மலான விஷயம் தான். நீ போயிட்டு வா, அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அணுவை கூட்டிட்டு போய் விடு, சரியா? நேரமாச்சுல.
சரி, போயிட்டு வரேம்மா. போயிட்டு வரேன் ரேஷ்மா. ரோஷன் போயிட்டு வரேன்டி.
அத்தை போயிட்டு வரேன் அத்தை. அக்கா பாய். ரோஷன் பாய். பாட்டி போயிட்டு வரேன்.
சரிம்மா, பாத்து போயிட்டு வா. ஆமாம்மா, பாத்து போயிட்டு வா, சரியா? அம்மாக்கு கொஞ்சம் கூட மாட உதவி செய்யு. வயசான காலத்துல அவங்களுக்கும் உடம்பு முடியாம இருக்கும்ல, என்ன?
சரி அனு, பாய்.
அனு, டாடா, பை பை. அச்சோ, ரேஷ்மாக்கா அவனையும் கூட்டிட்டு போறோம்க்கா.
அவன் உங்களை நல்லா ஏமாத்துறான், போங்க, நேரமாச்சுல.
அனு, பை பை.
ஷோ ரோஷன். சரி பாய். அனு சரி கிளம்பலாம், நேரமாச்சு.
சரிங்க, போலாம்.
ச்சீ, எவ்வளவு கேவலமானவனா இருந்திருக்கான். இவனுக்காண்டி போய் இத்தனை நாள் ஃபீல் பண்ணியிருக்கோமே. எல்லார்கிட்டயும் அவன் மேல தப்பு இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணணுன்றதுக்காண்டி என் பேரை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணியிருக்கான். பணத்துக்காண்டி ஆசைப்பட்டு நான் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கேன்ற முதல் கொண்டு சொல்லி வச்சிருக்கான். சிவெல்லாம் என்ன ஜென்மனே தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் எனக்கு வாயில நல்ல நல்ல வார்த்தையே வருது. பார்க்கும்போது இவனை கொல்லணும் போல இருக்கு.
சிவன் தனியா பேசிக்கிட்டு இருக்கான். ஓய்.
செருப்பு பிஞ்சிரும், கையெடு மேல இருந்து.
ஷேம்பா இவ்ளோ கோவமா இருக்க? இப்ப என்ன நடந்துச்சுன்னு இப்படி கத்துற? பின்னாடி திரும்பி இருந்தியேன்னு சொல்லிட்டு ஷோல்டர் மேல கைய வச்சு உன் மூஞ்சி திருப்பலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதுக்காண்டி இப்படியா ஷிஃப்ட்ல கோவப்படுற? பெங்களூர்ல இருந்த பொண்ணு நல்லா சோசியலா பழகுவேன்னு பார்த்தா நீ என்னன்னா சும்மா டச் பண்ணதுக்கு இவ்ளோ கோவப்படுற? இங்க பாரு, என்னாச்சு?
ஏற்கனவே செம்ம டென்ஷன்ல இருக்கேன், நீ வர நொய்ய நொய்யங்கிட்டு. உன்னை யாராச்சும் கூப்பிட்டாங்களா? அப்போ
என்னாச்சு? அப்புறம் உன்கிட்ட கேட்டிருந்தேன்ல நான் சொன்ன விஷயம் லவ் பத்தி.
இங்க பாரு, நான் செம்ம டென்ஷன்ல இருக்கேன். தேவையில்லாம என்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு போயிடாத. வேற ஒருத்தன் மேல இருக்கிற கோவத்தை உன் மேல காமிச்சிருமா மரியாதையே போயிரு சொல்லிட்டேன். உனக்கு புரியுதா இல்லையா? நான் எத்தனை வாட்டி சொல்றது? உன்கிட்ட நான் கோவமாவும் பேசி பார்த்துட்டேன், கெஞ்சியும் பார்த்துட்டேன். இதுக்கு மேல கால்ல தான் விழணும் போல. வேண்டான்னு சொல்ற விஷயத்த ஏன்டா இப்படி கம்பல் பண்ணி கம்பல் பண்ணி எங்களை உயிரை வாங்குறீங்க? இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? ஒரு வாட்டி வேண்டாம் வேண்டான்னு சொல்லி விலகி போகும்போது விட்டுருங்களேன். அதெல்லாம் விடாம இறுக்கி பிடிச்சு வைக்கணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அது நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
சரி, கூல் கூல் கூல். சே, இவ்ளோ டென்ஷன். இது ஹாஸ்பிட்டல். ஜஸ்ட் ஒன்னு எனக்கு பிடிச்சிருக்கேன்னு தான் கேட்டேன், மத்தபடி எதுவும் இல்ல. ரொம்ப கோவப்படாத. கொஞ்சம் தள்ளி வரீங்களா? நீயா?
நானே தான், வேற யார் இருக்கணும்னு நினைச்ச நீ? இல்ல என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்? அடிச்சேன்னு வச்சுக்கோ, பல்லெல்லாம் கலண்டுரும் பாத்துக்கோ. என்ன பெரிய ஹீரோவா நீ? உன்ன நீ நல்லவனா காமிச்சுக்கணும்னா அதுக்கு ஹீரோயிசம் வேற ஏதாச்சும் கிடைச்சா போய் பாருடா. அதை விட்டுட்டு என்னோட பேரை டேமேஜ் பண்ணி வச்சிருக்கேன். இங்க பாரு, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங் பாத்துக்கோ. இதுக்கு மேல யாருக்கிட்டயாச்சும் எனக்கு கல்யாணம் ஆச்சு, என்னை விட்டுட்டு போயிட்டா, என்னை ஏமாத்தினான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, மரியாதை கெட்டுரும் சொல்லிட்டேன். சின்னடா உன் இஷ்டத்துக்கு ஏதாச்சும் சொல்லி வச்சுக்கிட்டு இருப்பேன். உனக்காண்டி என்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ எவ்வளவு கேவலமானவன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். பொறுக்கி.
சாரு.
இவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தல லவ் பண்ணு லவ் பண்ணுன்னு சொல்லிட்டு, அதுக்கு நான் ஒரு எக்ஸ்பிளனேஷனும் உனக்கு கொடுத்தேன்ல. விரட்டி விரட்டி பின்னாடியே லவ் பண்ணுவீங்க, பாதிலேயே அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போயிருவீங்க. உங்களெல்லாம் லவ் பண்றதுக்கு பேசாம செத்து கூட போலாம். ஆனா உங்களை லவ் பண்ண பாவத்துக்காண்டி அதுவும் பண்ண முடியாம உயிரோட நடப்பணமா தான் சுத்திக்கிட்டு இருக்கோம். இது உனக்கு சொல்லல, பின்னாடி இருக்கிறவனுக்கு சொல்றேன், புரிஞ்சா சரி. சின்ன ஒரு வாட்டி என் பேரை யூஸ் பண்ணி யார்கிட்டயாச்சும் தப்பா என்னை பத்தி பேசினா செருப்பு பிஞ்சிரும்.
நான் எதுவுமே சொல்லலையே.
அதான் சொன்னனே உனக்கு இல்லைன்னு. புரிய வேண்டியவனுங்களுக்கு புரியும்.
அது வந்து ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேள.
எனக்கே இப்பதான்.
சின்ன இப்ப புது டிராமா ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கியா? மரியாதை இருக்காதுன்னு சொல்லிட்டேன். மைண்ட் your words. என்னை பத்தி எப்படி நீ எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்க? இல்ல என்னடா கேட்டுட்டு இருக்க? நம்ம ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இருந்தோம் தான், இல்லைன்னு சொல்லல.
என்னது ரிலேஷன்ஷிப்பா?
அதுக்காண்டி நீ எல்லார்கிட்டயும் போயிட்டு என்னுடைய பேரை நீ டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பியா? இது வரைக்கும் ஒருத்தர் கிட்ட கூட நான் உன்னை பத்தி சொன்னதில்லை தெரியுமா? யாருக்குமே நான் தான் உன்னை லவ் பண்ண, நீ தான் என்ன லவ் பண்ண, நம்ம ரெண்டு பேரும் ப்ரீவியஸா லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்றது யாருக்குமே தெரியாது என்னோட வீட்டு சைட்ல இருந்து. ஆனா நீ உனக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிருக்க. அதுவும் இல்லாம குடிச்சிட்டு ஏதோ கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கு ஏன்டா ஏன் பேரை சொல்லி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க? நீ என்ன கன்றாவி வேணா பண்ணிக்கோ, அதுக்கு என் பேரை சொல்லி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காத. மரியாதை கெட்டுரும் சொல்லிட்டேன். இதுக்கு மேல சாரு மண்ணாங்கட்டின்னு வந்தியானா உன்கிட்ட சாரி கேட்கணும்னு வந்தேன் உன்னை அடிச்சதுக்கு. ஆனா இப்ப தோணுது நான் அடிச்சதுல தப்பே இல்லை.
ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு சாரு. எனக்குமே தெரியாது உனக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்குன்னு.
ஐயோ எனக்கு கல்யாணமே ஆகலடா. ஏன்டா இப்படி போட்டு என்ன டார்ச்சர் பண்றீங்களோ? கல்யாணம் ஆயிருக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு.
ஏய் வாய் தவறி சொல்லிட்டேன்டி, கல்யாணம் ஆகலன்னு. உனக்கு கல்யாணம் ஆகலன்னு சொல்ல வந்தேன்டி. அப்போ ஒருத்தனை நம்பி லவ் பண்றேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலே சிவனை தான் லவ் பண்ணானோ? சிவன் ஆளும் மூஞ்சியும். ப்ரோ ஒரு நிமிஷம். என்ன கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் மேரேஜ் ஆயிட்டுன்னு. இங்க பாருங்க, எனக்கு அவளை பிடிச்சிருந்தது, ஜஸ்ட் ப்ரொபோஸ் பண்ணேன், அவ்வளவுதான். அதே மாதிரி உங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு இப்பதான் தெரியும். மத்தபடி எங்களுக்குள்ள எல்லாம் எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்ல. ஜஸ்ட் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கேன். பட் ஆனா எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணிடுவேன், கையில கால்ல விழுந்தாச்சும். சரி ஓகே ப்ரோ, நீங்க ஒதுங்கி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. சரி ஓகே ப்ரோ, பை, அப்புறம் பார்க்கலாம். சிவையார்டா ஜோக்கரு? நம்ம என்ன கேட்க வந்தோம், அவன் என்ன சொல்லிட்டு போறான்? உனக்கும் அவளுக்கும் கல்யாணம் ஆயிட்டாடான்னு கேட்க வந்தா அவனே எதுவுமே இல்லைன்னு சொன்னான். சரி அதோட போயிருவான்னு பார்த்தா எப்படியாச்சும் உஷார் பண்ணிடுவேன், நீ ஒதுங்கிக்கோன்னு சொல்லிட்டு போறான். இவன் என்ன பைத்தியமா இருப்பானோ? ஷோ கடவுளே. சரி ஓகே, முதல்ல ஜெனிஃபரை பார்க்க போவோம்.
ஹலோ, எங்க இருக்க?
ஹாஸ்பிட்டல் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அக்கா, அது வந்து என்ன நடந்துச்சு தெரியுமாக்கா? அது
எனக்கு எல்லாமே தெரியும். என்ன நடந்துச்சு எல்லா விஷயமும். நீயும் அவனும் லவ் பண்ண விஷயம் கூட எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனையானதும் எனக்கு தெரியும். சரி, ஃபீல் பண்ணாத. எங்க இருந்தாலும் வீட்டுக்கு கிளம்பி வா. உன்கிட்ட தான் சொல்றேன், கேக்குதா இல்லையா? நீ ஹாஸ்பிட்டல்ல இருக்க வேண்டாம். இன்னும் நீ எமோஷ்னலா ஆனேன்னா அங்க இன்னும் பெரிய பிரச்சனை தான் ஆகும். நீ அதனால வீட்டுக்கு கிளம்பி வா. எதுவா இருந்தாலும் வீட்டுல வச்சு பேசிக்கலாம், சரியா?
ஆனா அக்கா, அவன் என்னை பத்தி எல்லார்கிட்டயும் நான் பணத்துக்காண்டி வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன்னு சொல்லி வச்சிருக்கான். அவன் எப்படி என்ன அப்படி சொல்லலாம்? அவனே வந்தான், அவனை லவ் பண்றேன்னு சொன்னான், அவனா எல்லாத்தையும் கொடுத்தான்.
அதுக்கப்புறம் அவனாவே எடுத்துட்டு போயிட்டான். இதுல நான் என்ன தப்பு பண்ணேன்? இப்போ என்னன்னா அவனா என்னுடைய பேரையும் கெடுக்கிறான். எனக்கு புரியலக்கா. நான் கோவப்படுவேன் தான், இல்லைன்னு சொல்லல. அண்ணா நான் எந்த இடத்துலயும் அவன் பேரை நான் கெடுக்கணும்னு நினைச்சதே இல்லை. ஆனா இவன் ஏன்க்கா இப்படி பண்றான்?
இங்க பாரு, பேசுறவங்க ஆயிரம் பேசதான் செய்வாங்க. அடுத்தவங்களுக்காண்டி நம்ம வாழ போறது இல்ல. அவங்களுக்காண்டி வாழ்ந்தா நம்ம வாழ்க்கைய நம்ம வாழவே முடியாது, சரியா? யாரோ ஒருத்தவங்க சொன்னதுக்காண்டி நீ ஏன் ஹாஸ்பிட்டல்ல இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்க? நீ வீட்டுக்கு கிளம்பி வான்னு சொன்ன. எதுவா இருந்தாலும் வீட்டுல வச்சு பேசிக்கலாம். அவன் மேல தப்பு இருந்துச்சுன்னா அதுக்கான தண்டனையை அவனுக்கு கண்டிப்பா வாங்கி தரலாம். அதையும் மீறி அவனை எதுவுமே பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல உன்னுடைய பேரை இந்த மாதிரி ஸ்பாயில் பண்றால, என்ன பண்ணலாம்னு நம்ம பாத்துக்கலாம். நான் ரகு கிட்ட பேசுறேன், நீயும் வா. நான் ரகுவை வர சொல்லியிருக்கேன். அனுவை கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருக்கான். விட்டுட்டு அவன் நேரா வீட்டுக்கு வந்துருவான். இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லுவா, உன்னை பிக்கப் பண்ணிட்டு வர சொல்லவா?
வேண்டாக்கா, நானே வந்துருவேன். ஆனா ரகு மாமா கிட்ட சொல்ல வேண்டாம்க்கா. என்னால யாருக்கிட்டையும் உங்க பிரச்சனை பண்ண வேண்டாம். நான் மறுபடியும் பெங்களூருக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டேன். நான் இன்னைக்கு நைட்டு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி பெங்களூருக்கு போறேன்க்கா.
சரி, எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு கிளம்பி வா, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்னு சொன்னேன். புரியுதா இல்லையா? இங்க பாரு, நீ ரொம்ப எமோஷனலா இருக்க. இந்த மாதிரி நேரத்துல எந்த முடிவு எடுத்தாலும் தப்பாதான் போய் முடியும், புரிஞ்சுக்கோ. ஹாஸ்பிட்டல்ல இருந்து அழுதுகிட்டு இருக்கிறதுனால ஒண்ணும் மாற போறது இல்ல. நீ அழுகுறன்றதுக்காண்டி அவன் வந்து உன்கிட்ட வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நான் பண்ணதெல்லாம் தப்புதான் அப்படின்னு உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு உன் கூட வாழவும் போறது இல்ல. அவனை நினைச்சு முட்டாள்தனமா உருகிறத முதல்ல நிறுத்து. என்ன ஆச்சுன்னு ஃபர்ஸ்ட் விசாரிப்போம். விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். வா, வீட்டுக்கு கிளம்பி வா.
ஆனா அவ எப்படி சொல்லலாம்?
ஷாரு, நான் சொல்றது புரியுதா இல்லையா? வீட்டுக்கு கிளம்பி வான்னு சொன்னேன். சரி, இல்லைன்னா வெயிட் பண்ணு, நானே ஹாஸ்பிட்டலுக்கு வரேன்.
இல்ல, நானே வரேன்க்கா.
சரி, சீக்கிரம் வா, நான் வெயிட் பண்றேன்.
சென்னையாண்டி முறைச்சுக்கிட்டு இருக்க, இப்ப நான் என்ன பண்ணேன்?
உங்களை முறைக்கல கார்த்தி, ஷாமலே எனக்கு கோவமா இருக்கு. அதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
புரியல.
உங்களுக்கு புரியாம இருக்கிறதே நல்லதுதான். அமைதியா இருங்க கொஞ்ச நேரம்.
ஏய் என்னடி?
சரி, எனக்கு புரியல. ரேஷ்மாக்கா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டா சாருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலன்னு சொல்றாங்க. அப்போ ராக்கி அண்ணா கிட்ட கேட்டா சில்ல அவதான் இன்விடேஷன் கொடுத்தா அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குது. ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. உனக்கு ஏதாச்சும் புரியுதா? ஏதாச்சும் தோணுதா? சிவங்க ரெண்டு பேரும் பிரியறதுக்கு ஷாருக்கு பெனிஃபிட்டா இருக்கும். சிவங்க ரெண்டு பேரும் முதல்ல ஏன் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க? ரெண்டு பேருமே உயிருக்கு உயிரா லவ் பண்ணதான் செஞ்சிருக்காங்க. அப்புறம் என்ன, ரேஷ்மாக்கா கிட்ட கேட்டா அவங்க சொல்றாங்க இன்ன வரைக்கும் அவனை தான் இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான்ட்டு. ராக்கி அண்ணா சொல்லவே வேண்டாம், ஹாபியஸா குடிக்க கூட மாட்டாங்க அவங்க. அவங்க இவங்களுக்காண்டி நேத்து குடிச்சிருக்காங்க.
அவன் குடிக்க மாட்டான், அதை நீ பார்த்த அப்படிதானே?
ஆமா, ராக்கி அண்ணா குடிக்க மாட்டாங்க. உங்களை மாதிரி நினைச்சீங்களா?
சரி, அப்புறம்?
இப்ப ரொம்ப முக்கியமா இந்த குடி டாபிக்லாம். நான் கேட்டதுக்கு பதிலே இன்னும் தெரியல. இதுல நீங்க வேற சும்மா இருங்க கார்த்தி. என்ன விஷயமா இருக்கும் நானே கன்ஃபியூஷனா இருக்கேன்.
என்னவா இருக்கும்?
இதுல என்னடி யோசிக்க வேண்டியது இருக்கு? இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு யார் நினைக்கிறாங்களோ ஆப்வியஸா அவங்க தான் அந்த விஷயத்த பண்ணிருப்பாங்க. அந்த பர்சனை கண்டுபிடிச்சா ஈஸியா தெரிஞ்சிட போகுது. அப்படி இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரையும் மீட் பண்ணி பேச வச்சாலே தெரிஞ்சிரும். அவ்வளவுதான், சிம்பிள் லாஜிக். இதுக்கு போட்டு ஏன் இவ்வளவு தூரம் யோசிச்சுக்கிட்டு இருக்க?
ஆமால, சூப்பர் ஐடியா. ரெண்டு பேரையும் நேர்ல உட்கார வச்சு பேச வச்சாலே எல்லாமே சரியாயிடும். ஆக்சுவலா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி விரும்ப தான் செய்றாங்க இன்ன வரைக்கும். ரெண்டு பேருக்குள்ள சின்ன ஈகோ வேணா இருக்கு, மத்தபடி ரெண்டு பேரையும் ரெண்டு பேரும் வெறுத்துக்கவும் இல்ல, இந்த நாள் வரைக்கும் மறக்காமையும் இருக்காங்க. அப்போ நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு பேரையும் பேச வச்சா இது எப்படி நடந்துச்சுன்னு கண்டிப்பா தெரிஞ்சிரும், அப்படிதானே?
ம், ஆமா.
எப்படிங்க?
அதுக்கெல்லாம் அறிவு வேணும்.
அதுதான் எப்படி உங்ககிட்ட இருந்து நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல.
ஷேய், அப்ப என்ன பார்த்தா அறிவு இல்லாத மாதிரி அடி இருக்கு.
அது எப்படிங்க நானே என் புருஷனை பத்தி அறிவில்லைன்னு சொல்ல முடியும், சொல்லுங்க.
ம், வாய் கொழுப்பு அதிகமாயிட்டுடி உனக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
சீ, போங்க.
மச்சான் வாடா, உட்காரு. உட்கார்றதெல்லாம் இருக்கட்டும்டா. என்ன சொன்னா? என்ன பிரச்சனை? உடனே கிளம்பி வான்னு சொன்னா என்னாச்சு? ஆமா, உன்னை 1 ஹவருக்கு முன்னாடி கிளம்பி வர சொன்னா நீ இப்பதான் வருவ. டேய், கீழே அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்றதுக்கான ஃபார்ம் ஃபில் பண்ண சொன்னாங்க. அதை ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பே பண்ணிட்டு வர்றதுக்கு நேரமாச்சு. ம், சரி ஓகே. சாருவை பார்த்தோம்டா. நானும் வரும்போது பார்த்துட்டு தான் வரேன். பாத்தியா? என்ன சொன்னாங்க? செம்ம கோவத்துல இருக்கா என் மேல. ஷே, ஏன் கோவமா? அவளோட கேரக்டரே அப்படிதான்டா. அவளுக்கு பிடிக்கல அப்படின்னா டக்குன்னு கோவப்பட்டுருவா, அவ்வளவுதான். நேத்து பார்த்தல அடி என்ன அடி விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு. இவங்க இருக்காங்க அவங்க இருக்காங்களாம் பார்க்க மாட்டான். யாரா இருந்தாலும் கோவம்னா தப்புனா தப்பு தான், அவ்வளவுதான். அந்த மாதிரி கேரக்டர் தான். அதுவும் இல்லாம அவளுடைய விஷயத்த யார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்கவும் மாட்டா. ரொம்ப ரொம்ப பர்சனலா வச்சுக்கணும்னு நினைப்பா. எங்க ரெண்டு பேரும் பர்சனலா உங்ககிட்ட ஷேர் பண்ணதுனால அவ இன்னும் கோவத்துல இருக்கா. அதுவும் இல்லாம அவளுக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னேன்ல, அது எல்லாமே பொய்யாண்டா மச்சான். இப்பதான் சொல்லிக்கிட்டு இருக்காவ. எனக்கு ஒரு டவுட்டு, ஒருவேளை அது உண்மையா இருந்தா? வாய்ப்பே இல்ல, அவ பொய்யே சொல்ல மாட்டா. எனக்கு 100% தெரியும். அவளுக்கு ஒரு விஷயம் வேணும்னா வேணும், வேண்டானா வேண்டாம். அந்த விஷயத்துக்காண்டி பொய் சொல்ற பழக்கம்லாம் அவளுக்கு அப்ப இல்ல, எப்பவுமே இருந்ததும் இல்ல. நான் லவ் பண்றத வச்சு சொல்றேன், அவ அந்த மாதிரி பொண்ணு இல்ல. பொய் சொல்லணும்னு அவளுக்கு எந்த அவசியமும் இல்ல. இல்ல இவ்ளோ தெளிவா பேசுறிய, அப்போ அவ கல்யாணம்னு சொல்லி எவ்வளோ ஒருத்தி பத்திரிக்கை எடுத்துட்டு வந்து கொடுத்தா அப்படியா சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்ட, அப்படிதானே? டேய் இல்லடா, அவகிட்ட இருந்து அவ போன்ல இருந்து வாய்ஸ் மெசேஜ் லாஸ்டா வந்துச்சு. என் ஃப்ரெண்டு கிட்ட உனக்கு ஒண்ணு கொடுத்து விட்டுருக்கேன், இதுதான் நம்ம ரிலேஷன்ஷிப்போட கடைசி மூமெண்டா இருக்கும், அதை போயிட்டு வாங்கிக்கோ, அதை பார்த்ததுக்கு அப்புறம் இனிமே என்ன டிஸ்டர்ப் பண்ணாத அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் சொல்லியிருந்தாடா. அதை வாங்கிட்டதுக்கு அப்புறமும் ஒரு மெசேஜ் வந்துச்சு எனக்கு ஒரு 1 ஹவர் கழிச்சு. இங்க பாரு, நீ கல்யாணத்துக்குலாம் வராத, ஜஸ்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பை முடிக்கிறதுக்காண்டி தான் இந்த இன்விடேஷன் உனக்கு கொடுத்தேனே தவிர நீ வரணுன்றதுக்காண்டி எல்லாம் நான் கொடுக்கல, அங்க வந்து என் வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ஸ் மெசேஜ் எல்லாமே வந்துச்சு. அவ கால் பண்ணி சொல்லலைனாலும் வாய்ஸ் மெசேஜ் எனக்கு அனுப்புனா. சரி ஓகே, அவளே நம்மள வெறுத்து ஒதுக்கிட்டான்றதுனால நானும் அப்படி வந்துட்டேன். அது எப்படிடா அவ வேண்டான்னு சொன்னா அப்படியே வந்துருவியா நீ? டேய், அதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன சண்டைடா.
ஆக்சுவலா ரெண்டு பேரும் பேசிக்காம இருந்தோம் ஒரு 1 வீக். அந்த கேப்ல தான் இது நடந்துச்சு. அவ என்ன சொன்னாலும் செய்வேன். அவ லாஸ்டா ஒரு விஷயத்த சொன்னா, என்னால செய்ய முடியாதுன்னு சொன்னேன். அந்த விஷயத்துல அவ கோவப்பட்டு என்கிட்ட இருந்து விலகுனவ தான். அதுக்கப்புறம் நிரந்தரமா விலகிட்டான்னு எனக்கு ஒரு வாரம் கழிச்சு தான் தெரியும். அந்த வாய்ஸ் மெசேஜும் அந்த இன்விடேஷனும் மறக்க முடியாத வலி. அப்படி என்ன பண்ண சொன்னா? அது வந்து அது அதெல்லாம் இருக்கட்டும்டா, அப்புறம் சொல்றேன். இப்ப இவ என்ன சொன்னா அதை சொல்லு. அவங்க ரிலேஷன் கிட்ட ஃபோன் பண்ணி கேக்குறேன்னு சொன்னீங்களே, அவங்க என்ன சொன்னாங்க?
ராக்கி அண்ணா, அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டதுல அவங்களும் அதான் சொன்னாங்க. அவங்களுக்கு மேரேஜ்லாம் இன்னும் ஆகவும் இல்லையா. அவங்க ஆக்சுவலா உங்களை நினைச்சுதான் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ரூம்குள்ளேயே அடைஞ்சி ரொம்ப சஃபர் ஆகி ரொம்ப ப்ராப்ளத்துல இருந்ததுனால அவங்க அப்பா ஃபோன் பண்ணி இவங்க கிட்ட பேசின உடனே சரி ஓகே இங்க வந்தா கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும்னு இவங்க தான் ஃபோன் பண்ணி அவங்களை இங்க வர சொல்லியிருக்காங்களே.
அப்போ அவளுக்கு கல்யாணம் எல்லாம் ஆகலையா? டி வெண்ண, கல்யாணம் ஆகலன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்ப ஏன்டா அவ என்கிட்ட அப்படி சொல்லணும்? அதான் எங்களுக்கும் ஒன்றும் புரியல. ஆக்சுவலா நீயும் அவளும் பிரிஞ்சதுக்கு காரணம் நீதான் அப்படின்னு சொல்லிட்டு அவ எங்க கிட்ட சொல்லிட்டு போனா. நீ அவகிட்ட என்ன சொன்ன? சின்ன பிரச்சனைனால ரெண்டு பேரும் பிரிஞ்சிங்க. பிரியெல்லாம் இல்லடா, அது வந்து அவங்க அப்பா, அது ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால வந்ததுதான். அவ ஒரு விஷயத்த செய்ய சொன்னா நான் செய்ய மாட்டேன்னு சொன்னேன். அதனால சரி ஓகே, நானு அவளை போய் மீட் பண்ணிட்டு வரேன். ஏய் வெயிட் பண்ணு, எங்க போற? மீட் பண்ணிட்டு வரேன்னு அசால்ட்டா போற? உன் மாமனார் வீடா என்னது? டேய், அவளும் என்னதானே நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கான் சித்தனை நாளு. அது எப்படி நான் தெரிஞ்சோன்னு அமைதியா இருக்க முடியும்? இங்க பாரு மச்சான், அவளை பிரிஞ்சு இருந்ததுல ரொம்ப பெரிய விஷயம். இதுக்கப்புறம் என்னால அவளை பிரிஞ்சு இருக்கவே முடியாது. இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான்றதுக்காண்டி மட்டும்தான் அவ இன்னொருத்தனுடைய பொண்டாட்டின்னு நினைச்சு நான் முட்டாள்தனமா அமைதியா இருந்துட்டேன். மத்தபடி அவளை வெறுக்கவும் இல்லை, நான் இது வரைக்கும் மறக்கவும் இல்லை. சரி ஓகே, நான் போய் அவகிட்ட பேசிட்டு வந்துடுறேன். எதுக்கு மறுபடியும் போயிட்டு அடி வாங்கிட்டு வர்றதுக்கா? மச்சான் என்னடா மச்சான், நான் மட்டும் தனியா போற மாதிரி சொல்ற? நீயும் தான் என் கூட வர போற, வா கிளம்புவோம். டே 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 வெயிட் பண்றா. முதல்ல அம்மாவை இங்க இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். வீட்டுக்கு போயிட்டு மத்ததெல்லாம் பேசிக்கலாம், சரியா? டேய் அவ்வளவு நேரம்லாம் தாக்கு பிடிக்க முடியாதுடா. இவ்வளவு நாள் பிரிஞ்சிருந்துட்ட, அதிகபட்சம் ஒரு 2-3 அவர் பார்க்காம இருக்க மாட்டியா? இரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அம்மாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போய் விட்டுட்டு அங்க இருந்து அப்படியே அவங்க வீட்டுக்கு போய் பேசுவோம் முதல்ல. அதுவும் இல்லாம சொல்லாம கொள்ளாமலாம் போய் நிக்க முடியாது. ஜெனிஃபர் கிட்ட சொல்லி ரேஷ்மாக்கா கிட்ட பேச சொல்லுவோம். அதுக்கப்புறமா போய் பேசலாம், புரிஞ்சுக்கோ. இல்லைன்னா ஏதாச்சும் பிரச்சனை தான் ஆகும். எடுத்தம் கவுத்தன்னு பண்ண முடியாது.
எனக்கு என்னமோ கார்த்தி சொல்றதுதான் கரெக்ட்னு படுதுன்னு. நான் ஜெனிஃபர் மேம் கிட்ட எதுக்கோ ஒரு வாட்டி பேசிடுறேன். அதுக்கப்புறம் நீங்க போறது நல்லதான் தோணுது.
சரி ஓகேமா. சரி சீக்கிரமா அம்மாவை கூட்டிட்டு போவோம் வீட்டுக்கு. சரி சரி வெயிட் பண்ணு.